ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் ரொம்பவே நல்லா இருக்கிறோம். இன்றைக்கி என்ன அப்படின்னா, இன்றைக்கி சண்டே. சண்டே வந்து காலையில் சர்ச்சுக்கு போகிறதுக்கு வேண்டி கிளம்பி ரோட்டு சைடு தான் கார் விட்டுருந்தோம். அங்கே வந்தாச்சு. எங்களுக்கு வேண்டி வெயிட்டிங். ஹஸ்பண்ட் வந்து 10 மினிட் ஆகிட்டு நாங்கள் எங்களை காணவே இல்லைன்னு வெயிட் பண்ணி திட்டிகிட்டு இருக்காங்க. நாங்கள் பெட்டு பெட்டுன்னு ஓடி வந்துட்டோம். அது அப்படி தான், அவங்க ரெண்டு பேரும் பெட்டு பெட்டுன்னு ட்ரெஸ் மாறிடுவாங்க. லேடிஸ்க்கு கொஞ்சம் சமயம் எடுக்கான் தானே, அதனால் அவங்களுக்கு பொறுமை கிடையாது. இந்த தடவை வந்து சீக்கிரமாட்டே ஆனால் போயிட்டோம். எங்களுக்கு சர்ச்சில் வந்து ஒரு திருவிருந்துன்னு ஒரு ஃபங்க்ஷன் நடக்கும். திருவிருந்து சர்ச்சில் நடக்கும். அதுக்கப்புறமா வந்து மண்டபத்தில் சாப்பாடு அந்த மாதிரிலாம் அங்கே போயிட்டோம். அன்னைக்கு வந்து எங்களுக்கு வெட்டிங் டே வந்து அங்கே அதுக்கு முந்தின வாரம் வந்து அனௌன்ஸ் பண்ணுவாங்க. இதுதான் எனக்கு வந்து வெட்டிங் டேக்கு நான் எடுத்த ட்ரெஸ்ஸு. ப்ளவுஸு தைக்கலை, ப்ளவுஸ் அட்டாச் ப்ளவுஸ் வந்து தைக்கலை. இது வந்து ஃபெமிக்குள்ள அச்சுக்கு சடங்குக்கு அவங்களுக்குள்ள புதிய ட்ரெஸ்ஸை போட்டுவிட்டாங்க. அஸ்வினும் போட்டுவிட்டாங்க. இது எனக்கு ஹஸ்பண்டுக்கும் சேமாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக எடுத்துக்கிட்டு சர்ச்சுக்கெல்லாம் போயிட்டு வந்தாச்சு. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா சாட்டர்டே. சாட்டர்டே வந்து நிறைய நாளைக்கு அப்புறமா நமக்கு வந்து 100 ரூபாய்க்கு காய் கிடைக்கும்ல, அங்கே நானும் ஆகாஷ் மட்டும் போய் வாங்கிட்டு வந்தோம். நான் எடுத்து வைக்க வைக்க பார்த்துட்டே இருக்கேங்க. என்னென்னா இதுக்கு முன்னாடிலாம் போகப்ப நிறைய கிடைக்கும், நிறைய, அதாவது வெண்டைக்காலாம் நிறைய. இப்போ வந்து விலை ஜாஸ்தியானதுனால கொஞ்சம் கம்மி தான், ஆனாலும் நமக்கு வந்து லாபம் தான். அதுக்கப்புறமா மஷ்ரூமும் ஒரு பாக்கெட்டு 50 ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்தேன். 200 கிராம் 50 ரூபாய். சரி, அது ஒரு பிரியாணி செய்யலான்னு வச்சிருக்கேன், பார்க்கலாம் எப்படின்னு. இங்கே வந்து எல்லாமே செப்பரேட்டாக எல்லாமே எடுத்து வச்சுக்கிட்டேன். இனி வந்து அதை அப்போ நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுட்டோம் அப்படின்னா அந்த வேலை முடிஞ்சிடும். இங்கே வந்து பீட்ரூட் எப்போவுமே ஃப்ரிட்ஜில் வைக்க மாட்டேன். அந்த மாதிரி பீட்ரூட்டும் இங்கே நமக்கு உருளைக்கிழங்கும் வைக்க மாட்டேன். அப்புறமா ஈவினிங் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சர்ச்சில் வந்து ஒரு 3 நாள் கன்வென்ஷன் மாதிரி, அதாவது ப்ரேயர் ஜெபக்கூட்டம்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி ஆட்கள் வந்து நம்ம சர்ச்சில் உள்ளவங்க மட்டும்தான், வெளியே இருந்து ரொம்ப வந்தது போல இல்லை. அதுக்கு வந்து 3 நாள் வந்து கலந்துக்கிட்டோம். 3 நாளுமே டின்னர்லாம் தந்திருந்தாங்க. சாப்பிட்டுக்கிட்டு நல்லா என்ஜாய்ஃபுல்லாக இருந்தது. ப்ரேயருக்கு அட்டன் பண்ணி அந்த 3 நாளுமே ஹஸ்பண்டெல்லாம் இங்கே இருந்தாங்க. அதனால நல்லா ஜாலியாக இருந்தது. அதுக்கப்புறமா அப்படியே அடுத்த நாள் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து சுகரு, அதுக்கப்புறமா வத்தல் பொடி, அதுக்கப்புறமா கடுகு, இதெல்லாம் நம்ம ஸ்டாக் கண்டெய்னர்லேருந்து நம்ம வந்து டெய்லி யூஸ்க்குள்ள கண்டெய்னரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிகிட்ருக்கேன். இங்கே வந்து சில்லி பவுடர் வந்து கொஞ்ச நாளாட்டே எனக்கு வந்து கலர் நல்ல மாற்றமாக இருந்தது. அது என்னன்னு இப்போ தான் நான் கண்டுபிடிச்சேன். அதாவது நம்ம மல்லி சில்லியெல்லாம் நம்ம பொடிக்கும் போது அதுக்கு முந்தின ஷிஃப்ட்டு அவங்க வந்து மல்லி போட்டுட்டு அதுக்கப்புறமா வத்தல் போட்டாங்க அப்படின்னா அதே கலரில் மாறிது. இந்த தடவை வந்து நம்ம எப்படியாவது ட்ரை பண்ணி பார்க்கணும், ரெட் கலரில் ஆக்கணும் அப்படின்னு நினச்சிட்டே இருந்தேன். அங்கே கொடுக்கும்போது நமக்கு வத்தலாம் நல்ல வத்தல் தான். இந்த தடவை கொடுக்கும்போது வத்தல் போட்டதுக்கு அப்புறமா இந்த வத்தல் போட்டதுனால அது நல்ல ரெட் கலராக இருந்தது. அதனால நல்லா ஹாப்பி ஆகிட்டு, அதனால இதுக்கு வந்து காஷ்மீரி மிளகெல்லாம் செப்பரேட்டாக வாங்கணும் அந்த மாதிரி அவசியம் கிடையாதுன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறமா கொஞ்சமாக வந்து பாயாசம், நமக்கு வந்து வெட்டிங் டேக்கு வந்து பாயாசம் செய்திடலாம் அப்படின்னு ஆசைப்பட்டேன். ஆனால் அன்னைக்கு கொஞ்சம் செய்திருந்தேன்னா காலையில், இன்றைக்கும் கொஞ்சம் பாயாசம் செய்திடலாம் அப்படிங்கிறதுக்காக பெட்டு பெட்டு நமக்கு இது ஈஸியான தானே, பெட்டுன்னு செய்திடலாம் அப்படின்னு செய்து நாங்கள் வந்து குடிச்சிக்கிட்டோம். நல்ல டேஸ்ட்டாக இருந்தது பால் பாயாசம். நம்ம வந்து அது என்ன மில்க் மெய்டு அந்த மாதிரி எதுவுமே சேர்க்காம இருந்தாலுமே ஈஸியாக வந்துட்டு நமக்கு ஒரு எசன்ஸ் ஸ்மெல் வந்து கூடிட்டு அப்படின்னா கூட நமக்கு வந்து குடிக்க நல்லா இருக்காது. அதனால எசன்ஸ்லாம் ரொம்ப சேர்க்க மாட்டேன்னா. அதுக்கப்புறமா பாயசமாக குடிச்சு நல்லா கதையும் பேசிக்கிட்டு வெட்டிங் டேலாம் அந்த மாதிரி இந்த vlog பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 3 நாளாக எடுத்த vlog தான் இது. அந்த மாதிரி பாயசமும் குடிச்சிக்கிட்டோம். அதுக்கப்புறமா அடுத்த நாள் காலையில் பார்த்தீங்க அப்படின்னா இட்லிக்கு சாம்பார், அதுக்கப்புறமா சட்னி இந்த மாதிரி வச்சிடலாம் அப்படிங்கிறதுக்காக அந்த வேலைகள்லாம் நடந்துகிட்டே இருக்குது. இப்போ மாமனாருக்கு வந்து இடையில கொஞ்ச நாள் சுகம் இல்லாமல் இருந்தார். அப்போ வந்து எங்கள் வீட்டில் தான் இருந்தாங்க ஒரு 10 நாள். இடையில நிறைய நாள் நான் வீடியோலாம் போடாமல் இருந்தது காரணம் தான் மாமனார் இங்கே இருந்தார். அதனால அப்போ வந்து இப்போ அவருக்கு ஓகே ஆயிட்டு, சரியாயிட்டு ஒரு 10 நாள் ரெஸ்ட் எடுத்தோடனே இப்போ அங்கே போயாச்சு பழைய வீட்டுக்கு. ஆனால் சாப்பிட்றதுக்கு இங்கே தான் வந்துட்டுருக்காரு. அப்போ அதனால அவருக்கு வந்து காலை நான் வந்து ஸ்கூலுக்கெல்லாம் பிள்ளைங்களெல்லாம் விடப்ப காலை டிஃபன்லாம் இப்போ வைக்க மாட்டேன். நமக்கு லஞ்சுக்குள்ளதே காலையில் கொஞ்சம் எடுத்து நம்ம வந்து வாயில் வாரி கொடுத்துருவேன். ஆனால் இப்போ இவருக்கு இது வேணும், கண்டிப்பாக காலையில் இட்லி தோசை தான் ஆசைப்படுவார். அந்த மாதிரி வேலைகளும் அந்தந்த நேரம் நடந்துகிட்டே இருக்கும். அதுக்கப்புறமா இங்கே சக்கப்பழம் அன்னைக்கு வந்து நம்ம டூருக்கு போயிருந்தாலும் சக்கப்பழம் வாங்கிட்டு வந்திருந்தோம். அது வந்து வெட்டி அந்த கத்தியெல்லாம் ஒரே பசை போல் இருந்து அதை இந்த மாதிரி சூடாக்கி அதை எடுத்துக்கலாம், ரிமூவ் பண்ணிடலாம் ஈஸியாட்டே. அதுக்கப்புறமா நமக்கு ஆஸ் யூஷுவல் நம்ம பாத்திரம் கழுக வேலை அந்த மாதிரி எல்லாமே இருக்கும். அந்த வேலைகளும் நடந்துகிட்டே இருக்குது. நான் சொன்னேன் போல நான் பெரிய அளவில் பாத்திரம் இல்லை, குமிய விட மாட்டேன். சில நேரம் குமிஞ்சிரும், அப்போ என்னவோ போல இருக்கும். என்னென்னா நமக்கு கவுண்டர் டாப் சின்னதானேனால அப்படி போடுறதுக்கும் முடியாது அந்த மாதிரி. அதுக்கப்புறமா இங்கே வந்து மீன் வந்து ஒரு விலை மீன் 3 விலை மீன் 150 ரூபா, நல்ல லாபமாக இருந்தது. அது அப்படி எல்லாமே கழுகி கட் பண்ணி எல்லாம் கழுகி நேர் பகுதி அளவு எடுத்துக்கிட்டேன். எடுத்து கறி வச்சுக்கிட்டேன். மிச்சத்தை வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறமா அரிசி வந்து நனைய வச்சுருக்கேன். நமக்கு வந்து இன்னைக்கு சுக்குமாவு விரசணும் அப்படிங்கிற ஒரு ஆசையில் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா முந்தின நாள் எடுத்தது. அதனால தான் இப்போ சில்லி இங்கே தெரியுது. இந்த சில்லி வந்து பொடிக்க கொடுத்தது, பொடிக்க கொடுத்துருக்கேன். அது வந்ததை நான் ஃபஸ்ட்டு கிளிப்பில் அது ஆட் ஆகிருக்கு. சரி, இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து சுக்குமாவுக்கு வந்து அரிசி வந்து நனைய வச்சுருந்தேன்ல, அது வந்து இந்த மாதிரி போட்டு ஸ்ட்ரெயினரில் ஸ்ட்ரெயின் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஈஸி ஈஸி. இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்ச நாளைக்கு முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டம் போல் தெரியும் எனக்கு. இப்போ நல்லா ஈஸி ஆகிட்டு எதை செய்யணுனாலும் இப்போ ஈஸி தான் நமக்கு ப்ராக்டிஸ் ஆனதுனால. சுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடிக்கல் வந்து அன்றைக்கி டூருக்கு போனால அந்த நேரம் வாங்கினது 170 ரூபா, நல்ல லாபமாக இருந்து. அதில் 250 ரூபா விலை போட்டு அப்புறமா குறைச்சி இந்த மாதிரி 170 ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்தோம். 2-3 சாதனங்கள் வாங்கினோம். ஒரு பேக் வாங்கினேன். பேக்கெல்லாம் 220 ரூபாய்க்கெல்லாம் கிடச்சி நல்லா தான் இருந்தது. நான் அடுத்த விலாகில் ஒன்று நான் காணிக்கிறேன். அதுக்கப்புறமா இங்கே வந்து கோவைக்காய் வந்து ஃப்ரிட்ஜிலே இருந்து ஒரே ஃபங்க்ஷன் வீடும் அந்த மாதிரிலாம் இருந்ததுனால அப்படியே இருந்துக்கிட்டு.
அதுக்கப்புறமா உள்ளாடி வந்து ரெட் கலர் கொடுத்துக்கிட்டு ஒரு 1/2 கிலோ வாங்கி வச்சுருந்தேன். சரி, நம்ம வந்து அதை வந்து துவரனை வச்சா சரி வராது, நம்ம இந்த மாதிரி 65 செய்திடலாம் அப்படிங்கிறதுக்காக 65 ஆட்டு செய்துக்கிட்டேன். இதில் வந்து கொஞ்சமாக கடலை மாவும் கொஞ்சமாக கார்ன்ஃப்ளவரும் ஆட் பண்ணிக்கிட்டேன். இன்றைக்கி கொஞ்சமாக புட்டு பொடி எல்லாம் ஆட் பண்ணி கொஞ்சம் சில்லி பவுடர், கொஞ்சம் ஜீரகத்தூள், பெருஞ்சீரகத்தூள், அதுக்கப்புறமா சால்ட்டு, இந்த மாதிரி எல்லாம் ஆட் பண்ணி சூப்பராக இருந்தது. அதே ஈவினிங் டின்னர் டைமுக்கு வந்து சாப்பாட்டுக்கு எடுத்துக்கிட்டோம். அதுக்கப்புறமா நமக்கு சுடிதார் அன்னைக்கு வந்து நைட்டி மெட்டீரியல் கேரளாலேருந்து வாங்கிட்டு வந்தாலும் அதில் வந்து இதை வந்து நமக்கு சுடிதார் டாப் ஆட்டு தச்சிடலாம் அப்படிங்கிறதுக்காக அது வந்து அம்ப்ரலா கட்டிங் மாடலில் அதுவும் தச்சுக்கிட்டேன். அது வந்து ஃபினிஷ் ஆகிக்கிட்டு இங்கே வந்து பிள்ளைங்க ஒரே விளையாட்டும் ஒரே செல்லை வச்சு விளையாடிட்டே இருக்காங்க. இங்கே வந்து சக்கக்கூறு மாங்காய் கறி வைக்கலாம் அப்படிங்கிறதுக்காக சக்கை கொட்டை இருக்கலாம், அந்த சக்கை கொட்டை வந்து தொலியெல்லாம் ரிமூவ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இங்கே அஸ்வினுக்கு ஒரே ஜாலி தான், நல்லா பால் வச்சு விளையாடிட்டு இருக்கான். அவன் வந்து பனியன் போடாத நாளே கிடையாது. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 2 மாசமாக பனியன் போட மாட்டான். என்ன அப்படின்னா வேக்கூராக இருந்தல அந்த நேரம் அவனுக்கு ஒரே உடம்பெல்லாம் வேதனை, சொரியல் அப்படிலாம் இருந்து இப்போ எல்லாமே நார்மல் ஆயிட்டு. ஆனாலும் அவனுக்கு அந்த பனியன் போடக்கூடிய எண்ணம் வர மாட்டேங்குது. அப்படியே படிச்சுக்கிட்டான். இப்போ எங்கேயாவது வெளியே போகிறான்னா மட்டும், கடைக்கு போகிறோம் அப்படின்னா மட்டும் அந்த பனியன் எடுத்து போட்டுக்கிடுவோம். அந்த மாதிரி ஆகிப்போச்சு. இங்கே உகன் வந்திருக்கான். உகன் இருக்கேனால அவங்களுக்கு நல்ல டைம் பாஸ். நான் வந்து வீடியோ எடுக்கிறேன். அவன் வந்து அவங்க வந்து ஜாலியாக இருக்கிறாங்க பிள்ளைங்கெல்லாம். அவன் வந்தாலே எல்லாமே எல்லாருக்குமே ஜாலி தான். வெளியே பாருங்கள், வெளியே வந்து நல்ல வெயிலாக இருக்குது, நல்ல மழையாக இருந்தது. இப்போ 2 நாளாக வெயில் தொடங்கிட்டு எங்கள் சர்ச்சில் வந்து கன்வென்ஷன் வச்சுருந்தாங்க. அது என்ன ஆகும்னு நினச்சோம். என்னென்னா அவ்வளவு மழை இருந்தல. ஆனால் வந்து தெய்வமாட்டு அந்த 3 நாளுமே எந்த ப்ராப்ளமும் இல்லாமல் சூப்பராக மழை இல்லாமல் அழகாக நடந்தது, சூப்பராக நடந்தது. இங்கே வந்து ஸ்கேட்டிங் இதுக்கு வந்து இப்போ நிறுத்தியாச்சு. இங்கேருந்து அங்கே போகிறதுக்கு நல்லா மடிச்சிட்டேன் நான், நிறுத்தியாச்சு. இப்போ அதை கரெக்டாக ஒரு வருஷத்துக்கு அப்புறமா அஸ்வின் எடுத்து காலில் போட்டுக்கிட்டு விளையாடி பார்க்குறான். அது வந்து உள்ளதுக்கு நான் சவுண்டு போட்டே இருக்கேன், எடா போகாத போகாதனி. அதுக்கப்புறமா ஓடி வந்து ஃபெமிகா காலில் வந்து அப்படியே வந்து விழுந்துக்கிட்டான். சொன்னாலும் கேட்க மாட்டான். சரி ஓகே, அவனுக்கு ஆசை நிறைவேற்றிட்டு அப்படிங்கிறதுக்காக ஃபுல்லாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருக்கான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட ஃபினிஷ் பண்ணிடலாம்.